வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப புரோட்டீன் சத்து மிகுந்த ஒரு பொடிங்க. இதை நாம் சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம், இட்லி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு நிலக்கடலை பருப்பு, அரை கப் உளுந்து, கால் கப் கடலைப்பருப்பு, கால் கப்பு எள், வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் வச்சுக்கலாம். அப்புறம் வரமிளகாய், இதில் ஒரு கால் கப் அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கிறேன். கட்டி பெருங்காயமும் கருவேப்பிலையும். இது நம்ம ட்ரை பேன் எடுத்துகிட்டு ஒவ்வொன்றையும் இது தனித்தனியாக வறுத்து எடுத்துக்குவோம். நிலக்கடலையை தனியாக நாம் வறுத்து எடுத்து ஆற வச்சு தொலியை எடுத்து வச்சுக்கணும். நாம் நிலக்கடலையை வந்து எப்போவாவது தான் யூஸ் பண்ணிக்குவோம், ஸ்நாக்ஸாக தான் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்ல ஹை ப்ரோட்டீன் நமக்கு கிடைக்குங்க. ப்ரோட்டீன் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக வேணும். அதில் வெஜிடபிள் பார்த்தா அந்த சீட்ஸில் நம்ம ஊரில் கிடைக்கிற நிலக்கடலை மாதிரியான ப்ரோட்டீன் வேறு எதுலேயுமே இருக்காது. அதனால் நாம் எப்படி சேர்த்துக்கலான்னா தனியாக ஸ்பெஷலாக அதுக்காக எதுவுமே நம்ம செய்ய மாட்டோம். இந்த மாதிரி செய்யும்போது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி இல்லை தோசை எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுக்காகத்தான் நம்ம ட்ரை பேனில் ஒவ்வொன்றா தனித்தனியாக எல்லாத்தையும் எடுத்து வறுத்து வச்சுக்குவோம். வெள்ளை எள் பாருங்கள், படபடபடான்னு பொரியறது நல்லா தெரியும். ரொம்பவும் சிவக்க வேண்டாம். கருப்பு எள்ளும் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து வரமிளகாய் நான் வந்து போடுறேன். ஒரு கால் கப் அளவுக்கு தான் வரமிளகாய் எடுத்திருக்கேன். ரொம்பவும் காரம் வேண்டாம் இல்லையா, அதுக்காக. இந்த வரமிளகாய் போடும்போது நிறைய பேருக்கு ஒரு எரு இருமல் வரும், பார்த்துருப்பீங்க. அது வராமல் இருக்கிறதுக்காக நாம் எந்த அளவு உப்பு நம்ம பயன்படுத்த போகிறோமோ அதையும் சேர்த்து அந்த பேனில் வறுக்கும்போது நமக்கு எந்த ஒரு இருமல் எதுவுமே வராதுங்க. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது. கட்டி பெருங்காயத்தை தனியாக எண்ணெய் விட்டு நாம் இதை வறுத்து வச்சுக்குவோம். எல்லா பொருட்களையும் தனியாக சேர்த்ததுக்கப்புறமா நம்ம நிலக்கடலை பருப்பில் தொலி எடுத்துட்டு அதையும் நாம் சேர்த்து வறுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். அருமையான பொடி ரெடி. இது இட்லிக்கு, தோசைக்கு, நம்ம சாதத்தில் நல்லா சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிலக்கடலை பருப்பு பொடி. நன்றி.